என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய மனது மகிழும்படியான ஒரு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உனக்கு உடனடியாக கிடைக்கப் போவதில்லை. நான் குறித்து கொடுத்திருக்கின்ற இந்த தேதியில்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அப்படி நான் குறித்து கொடுத்திருக்கின்ற இந்த தேதியில் என்ன சிறப்பு இருக்கின்றது, நம் வாழ்க்கையில் அப்படி என்ன நல்ல விஷயம் நடந்துவிடப் போகின்றது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? அதிலும் அந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்கின்றது என்றும் யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். நம்பிக்கையோடு கேட்டால் நடப்பது உறுதி. வாழ்க்கையில் மாற்றங்கள் உறுதி. நல்ல திருப்பங்கள் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நீ தேடுகின்ற ஒரே ஒரு விஷயம் உனக்கே உனக்கென்று இருக்கின்ற ஒரு உறவு. அந்த உறவிடமிருந்து உனக்கான ஆறுதல். இதை மட்டுமே எப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தனக்கான முழுமையான மனநிறைவு மட்டும் கிடைக்காமல் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை உறவுகள் வாழ்க்கையில் வந்தாலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள், நீ எதிர்பார்க்கின்ற அந்த உண்மையான அன்பு இது நாள் வரையிலும் எந்த ஒரு உறவிடமிருந்தும் உனக்கு கிடைத்தது கிடையாது. நீ ஆசைப்படுகின்ற உறவை அம்மா இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். இந்த உறவானது காலம் முழுவதும் உன்னுடைய கஷ்டங்களில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு உறவாக இருக்கும். என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு உறவாக இருக்கும். உன்னுடைய மனது ஒரு விஷயத்தை யோசிக்கும் முன்பே அதை என்னவென்று அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு உறவினை இந்த அம்மா நான் அறிமுகம் செய்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்களை தெளிவாக கேட்டு விடுவாயானால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயம் என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தைக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயானவளினுடைய விருப்பம்.
உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாக ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்றுதான் எனக்கும் விருப்பம். எல்லாவற்றிற்கும் இந்த தெய்வத்தையே நாடி வராமல் உனக்கென்று ஆறுதல் சொல்ல ஒருவர் உடன் இருந்தால், அதுவும் ஒரு உண்மையான அன்பாக இருந்தால், அதில் உன் தாயானவள் எனக்கும் மனநிறைவு கிடைத்துவிடும். என் பிள்ளை எப்பொழுதும் தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி அழும் பொழுதும், அம்மா உன்னையன்றி எனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லும் பொழுதெல்லாம் அம்மா என்ன நினைப்பேன் தெரியுமா? என் பிள்ளைக்கு யாரும் இல்லை, நாம் இருக்கிறோம் என்று சந்தோஷப்படுவேன் என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கான ஆறுதல் வார்த்தைகளைத்தான் தருவேனே தவிர, ஒரு பொழுதும் நீ தனியாக இருக்க வேண்டும் என்றோ யாரும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றோ அம்மா ஒரு பொழுதும் நினைத்தது கிடையாது. நீ நிச்சயமாக ஒரு நல்ல உறவோடு இருக்க வேண்டும். அவர்கள் நல்லவர்களாகவும் உண்மையுள்ளவர்களாகவும் காலம் முழுவதும் உனக்கு நன்றியுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் அம்மா யோசித்து கொண்டிருப்பேன். அப்படி தேடி தேடி உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த உறவை நான் சொல்கின்ற இந்த நாளில் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னிடத்தில் அவர்களை பற்றி நான் சொல்கின்றேன். அவர்களின் அடையாளம் எப்படி இருக்கும் என்று நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். அதன் பிறகாவது நிச்சயமாக என் குழந்தை அதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த உறவு யார் என்று அறிந்து கொண்டு காலம் முழுவதும் மனமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும். இந்த 21ஆம் தேதி என்ன இருக்கின்றது? என் பிள்ளையே, பௌர்ணமி திதி இருக்கின்றது. முழு நிலவு எப்படி அன்று பிரகாசமாக இருக்கின்றதோ, சந்திர பகவான் எப்படி அன்று பிரகாசமாக உன்னை பார்க்கின்றாரோ, அதுபோல உன் வாழ்க்கையிலும் பிரகாசம் அன்று வந்துவிடும். என் பிள்ளை வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயம் அன்று நிச்சயமாக நடக்கும். இத்தனை காலமும் இருள் சூழ்ந்து கிடந்திருந்த உன் வாழ்க்கையில் நல்ல ஒளி வீசத்தான் போகின்றது. என் பிள்ளையே, நான் உனக்கு அந்த நாளை குறித்து கொடுத்ததற்கான காரணம் அதுதான். வளர்பிறை திதியில் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். அது வளர்ந்து பௌர்ணமி திதி எப்படி ஒளி வீசுமோ அதுபோல உனக்கு சந்தோஷத்தை மனமகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன் எதுவுமே நினைக்காமல் சந்திர பகவானை அன்று நீ பார். நிச்சயமாக உனக்குள் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்கும். அந்த நிலவின் ஒளியைக் கண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக சந்தோஷம் அடையத்தான் செய்வாய். எத்தனை கவலைகள் இருந்தாலும் அது அந்த நொடி மறந்து போகும். அதனால்தான் அந்த நாளை உனக்கு நான் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளை, அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் அதன் பிறகு கஷ்டங்கள் எல்லாம் தேய்வது போல உன் கிடைத்த அந்த உறவினால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் தேய்ந்து போகும். தேய்பிறையானது உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களை அதன் பிறகு கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் உனக்கு நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தை, இத்தனை காலமும் வேண்டி நின்ற விஷயங்கள், உன் வாழ்க்கைக்கான சந்தோஷங்கள் என்று எல்லாவற்றையும் அன்று ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் கொடுத்து உன்னை நான் திக்கு முக்காடச் செய்யப் போகின்றேன். என் மீது நம்பிக்கை கொண்டு நீ என்னை எதிர்நோக்கினால் போதும், அம்மா சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்து விடுவேன். நான் உன்னை தேடி வருகின்ற உறவை பற்றிய அடையாளத்தை இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, ஒரு உண்மையான உறவு என்றால் அவர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? பேசுகின்ற வார்த்தையில் எந்த விதமான பொய்யும் இருக்காது. அதை எப்படி கண்டுபிடிப்பது? அவர்களின் கண்களை பார்த்தால் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் எத்தனையோ பொய்யான உறவுகளுக்கு மத்தியில் வாழ்ந்த உனக்கு ஒரு உண்மையானவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். இது உண்மையா அல்லது உன் மனதை உன்னை கவர்வதற்காக பேசுகின்ற வார்த்தைகளா என்று. என் தங்கமே, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் இருக்கின்ற உண்மையை உணர்ந்து கொண்டு உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பிற்கு நீ பாத்திரமாக மாறிவிட வேண்டும். என் குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையும் இங்கு அத்தனை சுலபமாக நல்ல மனிதர்களை காண்பித்து விடுவது கிடையாது. உனக்கு காண்பிக்கின்ற இவர்கள் நிச்சயமாக எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு உதவிகளை செய்வார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிடக்கூடாது என்று நினைப்பார்கள். எந்த சூழ்நிலையிலிருந்தெல்லாம் நீ கஷ்டப்பட்டாயோ அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இவர்களின் உதவியானது உனக்கு மிக பெரிய அளவில் கிடைக்கும். என் பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் காலத்திற்கும் இவர்கள் உன்னோடு இருப்பதற்குரிய உத்திரவாதம் இவர்களிடத்திலிருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, இது போன்ற ஒரு உறவு கிடைப்பதற்கு என்ன தவம் செய்தோமோ என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி கொடுப்பேன். நல்ல நேரத்தை என் பிள்ளைக்கு நான் சர்வ நிச்சயமாக கொடுத்து விடுவேன். இது நாள் வரையிலும் நீ பட்ட அத்தனை அவமானங்களும், தனித்திருக்கிறோம் என்று நீ நினைத்து வருந்திய அத்தனை வேதனைகளும் எல்லாவற்றிற்கும் சேர்த்து இந்த உறவானது உனக்கு மிக பெரிய மருந்தாக மாறிவிடும்.
நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் கெட்ட நேரம் என்ற ஒன்று இல்லாமல் தானே போகும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இன்றும் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் தருகின்ற இந்த வெற்றி வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கை மீண்டும் உனக்கு நல்லபடியாக மாறப்போகின்றது. இழந்த சந்தோஷத்தை எல்லாம் மீட்டெடுக்கப் போகின்றாய். காலம் முழுவதும் மனநிறைவோடு வாழப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ அனுபவிக்காத விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உன் கைகளில் அழகாக கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.